அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கரூரில் 5 இடங்களில் 8 மணி நேரத்திற்கும் மேலாக அமலாக்கத்துறையினரின் சோதனை நீடித்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கார்த்திகேயன். கார்த்திகேயன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
கரூரில் இன்று காலையிலிருந்து அமலாக்கத்துறையினர் 5 இடங்களில் சோதனை மேற்கொண்டு வரும் நிலையில் ஒரு இடத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 6 மணி நேரம் சோதனை செய்யாமல் காத்திருந்து வீடு திறக்கப்படாததால் திரும்பிச் சென்றனர். இந்நிலையில் கரூரில் அரசு ஒப்பந்ததாரர் MCS Shankar Anand வீடு மற்றும் அலுவலகம் மற்றும் இதேபோல் கொங்கு மேஸ் மணி மற்றும் சக்தி மேஸ் உரிமையாளர் கார்த்திக் உள்ளிட்ட வீடுகளில் காலை 8:30 மணியிலிருந்து அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வரும் நிலையில் கிட்டத்தட்ட 8 மணி நேரத்திற்கு மேலாக சோதனை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். இதில் MCS சங்கரின் வீடு, அதாவது அவர் தாய் தந்தை இருக்கும் மாயனூர் வீட்டில் மட்டும் அந்த வீட்டில் யாரும் இல்லாததால் பூட்டி இருந்ததால் சுமார் 6 மணி நேரமாக காத்திருந்து சோதனை செய்யாமல் அமலாக்கத்துறையினர் திரும்பி சென்றனர். இந்நிலையில் 4 இடங்களில் மட்டும் தொடர்ந்து காலை 8:30 மணியிலிருந்து கிட்டத்தட்ட 5 மணி, மாலை 5 மணி வரை கிட்டத்தட்ட 8 மணி நேரமாக தொடர்ந்து அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மேலும் இரவு முழுவதும் இந்த சோதனை தொடரும் என தெரியப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் உள்ளே சென்றவர்கள் வெளியில் வரவில்லை. உணவு வாங்குவதற்கு மட்டுமே அமலாக்கத்துறையினர் வாகனம் வெளியில் வந்தது. அதனால் இன்று இரவும் சோதனை தொடரும் என தெரிய வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.